அனைவருக்கும் வணக்கம். புலகம்பட்டி ஸ்ரீ போகர் சித்தா மருத்துவமனையிலிருந்து செல்வ கணேஷ். இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு கட்டு, அதாவது தீ உப்பு கட்டுன்னு இன்னும் கட்டி முடிக்கலை, இப்போ தான் தீட்சை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பத்து தீட்சை பண்ணணும்னா மூணாவது தீட்சை பண்ணியிருக்கோம். உப்புடைய அந்த கைப்புத்தன்மை ரொம்ப குறைஞ்சிருக்கு. அந்த அதோடைய இது ரொம்ப இது குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, போட்ட உப்பு வந்து கிட்டத்தட்ட அளவில் பார்த்தோம்னா பாதி ஆயிடுச்சு. அதில் உள்ள நீரெல்லாம் வாங்கும்போது உப்போடைய அந்த எடை வந்து குறையுது. சூடாக இருக்குது. இது மிக சரியாக வந்துருச்சுன்னா நிச்சயமாக இதை வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக சொல்லணும். வாதத்துக்கு போவதும் இல்லை, வைத்தியத்தில் ரொம்ப உயர்ந்த விஷயமா இருக்கும். அந்த குத்தி கடப்பாறையில் குத்தி எடுக்கும்போது வெட்டினது விட்டு நல்லா மோல்டிங்காக இருக்குது. ஆனால் கசிவு ரொம்ப குறவு. இப்போ வந்து கசிவு இல்லை. ஏன்னா கையில் எடுத்து வச்சு நல்லா தேய்ச்சிட்டு தேய்ச்சோம்னா சூடு வர தேய்ச்சோம்னா ஒரு மாதிரி மெல்ட் ஆகும். அந்த மாதிரி எந்த மாதிரி மெல்ட்டாகவும் ஆகலை.
இப்பதான் கடை திறந்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்களாம்.